ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம், ஏஎல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, சுமார் முப்பது வயதை நெருங்கி கொண்டிருக்கும் ஆண் ஜாதகர். அவருக்கு அந்த காலகட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, அவர் மேலே லஞ்ச வழக்கு வருது. அவர் அரசு துறையில் பணி செஞ்சிட்டு இருந்தார். அப்போ அந்த லஞ்ச வழக்கு அவருக்கு எகெயின்ஸ்டாக தீர்ப்பு வருது. அவர் வந்து லஞ்சம் வாங்கியிருக்காரு அப்படின்றது தீர்ப்பு வந்து அவருக்கு அதுக்கான தண்டனை கிடைக்குது. இதை எப்படி அட்சய இலக்கண பத்தி ஜோதிட முறையில் நம்ம எளிமையாகவும் துல்லியமாகவும் ஆய்வு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஜாதகர் பிறந்தது கும்பலக்னம், மகர ராசி, முப்பது வயதை நெருங்கி கொண்டிருக்காரு. அந்த காலகட்டங்களில் அவருக்கு அட்சய லக்னமாக வந்தது ரிஷப அட்சய லக்னம். அதிபதி சுக்கிர பகவான் ஒன்றுக்கும் ஆறுக்கும் ஆதிபத்தியம் பெற்று எட்டாம் இடமாகிய தனுசில் இருக்கார். அப்போ நமக்கு இதுவே வந்து தெரிஞ்சிடும். என்ன தெரியும் அப்படின்னா வந்து ஜாதகர் பத்து வருடங்கள் ரிஷப அட்சய லக்னம் இயங்கும்போது அவர் தீராத பிரச்சனையை தான் சந்திக்க போகிறார் அப்படின்றது தெரிஞ்சிடும். ஏன் இவருக்கு இந்த காலகட்டத்தில் வந்து தீர்ப்பு இவருக்கு வந்து இப்படி இருக்குது, முன்னாடி காலகட்டங்களில் அவர் ஏன் அவர் வந்து லஞ்சம் வாங்கினப்பெல்லாம் மாட்டலை அப்படின்றத வந்து நம்ம எளிமையாக பார்க்கலாம். அப்படின்னா இவருடைய ஜாதகத்தை நம்ம பின்னோக்கி பயணம் செஞ்சோம் அப்படின்னா மேஷ அட்சய லக்னத்தில் பயணிச்சுட்டு இருந்திருப்பார். அப்போ குரு பகவான் யார் அப்படின்னா ஒன்பது பன்னெண்டுக்குரியவராக வருவார். அப்போ ஒன்பதாம் அதிபதி அப்படின்றது ஒரு பாக்கிய அதிபதி. அப்போ பன்னெண்டில் இருக்காருன்னா பாக்கியத்தின் மூலமாக அவர் வந்து விரயம் செஞ்சிட்ருக்காரு அப்படின்றது அர்த்தம். ஏன் நம்ம பாக்கியம் அப்படின்றது என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அவர் ஒரு அரசு அதிகாரியாக இருக்கிறப்ப அதுவே அவருடைய கொடுப்பினை இல்லைங்களா? கொடுப்பினை தான் பாக்கியம். அப்போ அந்த கொடுப்பினை மூலமாக அவர் வந்து விரயம் பண்ணிக்கிட்டார். அதை வந்து அவரோட பதவியை மிஸ்யூஸ் பண்ணிவிட்டு அவர் பண்ணிகிட்டு இருக்கிற நிகழ்வு தான் இங்கே இருக்குது. அப்போ வந்து அவருக்கு வந்து அது ஜாதகம் சாதகமாக இருக்கிறதுனால, அதாவது அந்த காலம் சாதகமாக இருக்கிறனால அவர் பண்ணிக்கிறார் அந்த விஷயத்த. ஆனால் அது காலம் மாறுறப்ப லக்னங்கள் வளருது நம்ம அட்சய லக்னம் பற்றி ஜோதிட முறையில். அப்போ ரிஷப அட்சய லக்னம் பயணிக்கும் பொழுது அதே குரு பகவான் தான் அவர் எட்டாம் அதிபதி ஆகிறார். அப்போ இப்போ எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடமாகிய மீனத்தில் இருக்கார். அந்த பேராசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னாலேயே தான் லஞ்சம் வாங்கியிருக்கார் இல்லைங்களா? அந்த நிகழ்வுனால அங்கே உட்காந்து குரு பகவானுடைய பார்வைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஐந்தாம் பார்வை அப்படின்றத வந்து அவர் முயற்சி ஸ்தானத்தையும், அதாவது ரிஷப அட்சய லக்னத்துக்கு மூணாம் இடமாகிய முயற்சி ஸ்தானத்தையும், தனது குரு பகவான் ஏழாம் பார்வையாக பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தையும், தனது ஒன்பதாம் பார்வையாக கலஸ்தரஸ்தானமாகிய ஏழாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய நிகழ்வு வந்து அவருக்கு இந்த காலகட்டங்களில் சாதகமாக இல்லாமல் போயிடுச்சு. அப்போ இவர் வந்து தண்டனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவருக்கு கண்டிப்பாக இந்த காலத்தில் உறுதியாகப்பட்டு விட்டது. ஏன் அப்படின்னா ஐந்து பூர்வ புண்ணியம் அதை வந்து எட்டாம் அதிபதி பார்க்கறது அப்படின்றது சாதகமற்ற நிகழ் நிகழ்வு தான். ஏன்னா பூர்வ புண்ணியம் குலதெய்வ அருள்லாம் அங்கே தான் இருக்குது. அதை வந்து எட்டாம் அதிபதி பார்த்துட்டாரு. கூடவே இவருடைய ஜாதகத்தில் ரிஷப அட்சய லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுன்றதே வந்து அவருடைய அந்த குலதெய்வ அருளை அந்த கடாட்சத்தை அதை தடுத்துரும். அப்புறம் இந்த காலகட்டங்களில் இவருக்கு தீர்ப்புன்றது வந்து அவருக்கு எதிர்பார்த்த மாதிரி இல்லை. ஏன்னா குரு பகவான் தான் வந்து இந்த நீதிபதி சம்மந்தப்பட்ட காரகத்துவம் அவருக்கு தான் சொல்லுவோம். ஏன்னா குரு பகவான் தான் ஒரு விஷயத்துக்கு தீர்ப்பு கொடுக்கணும். சனி பகவான் வந்து அந்த அவருடைய நிகழ்வு எல்லாத்தையும் குரு பகவான் கிட்ட ஒப்படைச்சிருவார். அவர் தான் அதை பார்த்துட்டு தீர்ப்பு கொடுக்கும். அப்போ இந்த காலத்தில் அவரே எட்டாம் அதிபதியாக வந்துட்டார். இப்போ தீர்ப்பை வந்து அவர் கொடுக்குறப்ப அவருக்கு அதோட நிகழ்வு அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. முன்னாடி என்ன பண்ணமோ அதோட தீர்ப்பை அவர் இங்கே கொடுத்துட்டார். இதே போல் உங்களுடைய ஜாதகத்திற்கும் ஏஎல்பி முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.